சார் வணக்கம்.
சொல்லுங்க சார்.
மத்திய அரசு மும்மொழி கொள்கையை வந்து தமிழ்நாட்டில் கொண்டு வரணும்னு சொல்லி சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. இந்த மும்மொழி கொள்கை என்பது தமிழகத்திற்கு அவசியமா? ஏன்னா இப்போ ஆளுகின்ற அரசு மும்மொழி கொள்கைக்கு நாங்க ஒத்துக்க மாட்டோம், எங்களுக்கு இருமொழி கொள்கையே போறோம், எங்க பிள்ளைங்க தமிழும் இங்கிலீஷும் படிச்சா போறோம் அப்படின்னு சொல்லி கடுமையா எதிர்க்கிறாங்க.
ம்
இந்த மும்மொழி கொள்கை இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
இன்னைக்கு வந்து டெக்னாலஜி வளர்ந்துகிட்டு இருக்கு, எல்லாமே இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டு இருக்கோம். காலம் வந்து இன்னைக்கு வந்து இணையதளத்தில் வந்து இன்னைக்கு வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், யூடியூப், ட்விட்டர் இல்லாமல் யாருமே இல்லை. மும்மொழி கொள்கையில வரதுல இவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு எனக்கும் ஒன்றும் புரியல. இன்னைக்கு சிபிஎஸ்சி ஸ்கூல்ல பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் ஸ்கூல்ல வந்து மும்மொழி கொள்கை இருக்கு. அவங்க ஹிந்தி வந்து கட்டாயம் ப ஒரு எப்படி சொல்றாங்கன்னா, இவங்க ஒரு அரசியல்ல எப்படி சொல்லுவாங்கன்னா, நாங்க ஒரு மொழி ஆதிக்கத்தை தான் எதுக்குறோம், மொழியை எதுக்கலாம்பாங்க. ஆதிக்கம் வேற, மொழி வேற இல்லை, ரெண்டுமே ஒண்ணுதான். அப்ப ஹிந்தி திணிப்புனா நம்மளே எதிர்க்கக்கூடிய நிலையில இருக்கும். ஆனா திணிப்பு கிடையாது. மும்மொழி கொள்கைங்கிறது இருமொழி கொள்கையில இருந்து மும்மொழியா இருக்கிறப்ப அவங்க அவங்க விரும்பி இந்தியால மலையாளம் இருக்கு, தெலுங்கு இருக்கு, கன்னடம் இருக்கு, எதை வேணாலும் விரும்பி படிக்கலாம். கட்டாயமா எதையும் கட்டாயப்படுத்தல. அது கட்டாயப்படுத்தினா அது சர்வதிகார நாடு. ஜனநாயக நாட்டுல ஒவ்வொரு வளர்ச்சிக்கும் தகுந்த மாதிரி நம்மளுடைய நம்மளுடைய எப்படி சொல்றது, நம்மளுடைய வாழ்வாதாரத்தை நம்மளுடைய தரம் உயர்த்திக்கணும்னா சில கல்வி முறைகள்ல நம்மளும் பயின்றாதான் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். இப்ப இன்னைக்கு எதுக்குறாங்க பாருங்க இந்த அரசியல் கட்சியெல்லாம். இப்ப அன்னைக்கு விஜய் கூட சொல்லியிருக்காரு, இப்ப வந்து சிபிஎஸ்சி மூன்று மும்மொழி கொள்கையை நான் எதிர்க்கிறேங்கிறார். ஆனா அவரே ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்திட்டு இருக்காரு. சீமான் சொல்றாரு, நான் தமிழ் தமிழ் தமிழுக்காக தன்னை அர்ப்பணிக்கிறேங்கிற மாதிரி பயங்கரமா ஒரு பேசுவார். அதெல்லாம் வந்து தமிழ் மொழி பற்றா என்னங்கிறதெல்லாம் அடுத்த விஷயம். ஆனா அவரோட ப குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சிபிஎஸ்சி ஸ்கூல்ல படிக்கிறாங்க. இப்ப ஏன் இந்த ஸ்டாலினோட பொண்ணு நடத்துற சன்ஷைன் ஸ்கூல்ல பார்த்தீங்கன்னா தமிழ்ல பேசினாக்க ஃபைன் பண்றாங்க. அதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி ஆற்காடு வீராசாமி பையன் அந்த கலாநிதி வீராசாமி அவர் என்ன பண்றாருன்னா சிபிஎஸ்சி ஸ்கூல்ல நடத்துறாரு. அதே மாதிரி நரச நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்டாப்ல உள்ளவங்க பூரா அரசு அதிகாரிகள், ஐஏஎஸ் ஐபிஎஸ்ஆ இருக்கட்டும், எல்லாருமே வந்து சிபிஎஸ்சி ஸ்கூல்ல தான் சேர்க்குறாங்க. அரசியல்வாதி பொண்ணுங்க பூரா அங்கதான் படிக்கிறாங்க. நீங்க மும்மொழி கொள்கையை வந்து எதுக்குறது வந்து ஒரு அரசியல் சார்ந்து இருக்கக்கூடாது. அதுதான் இந்த நாடு வந்து எப்பயுமே ஒரு எப்பயுமே எல்லாருமே நம்ம வறுமையிலே இருப்பாங்க. ஏழ்மையும் வறுமையும் நம்ம வந்து பயன்படுத்தி இவங்களை வந்து நம்ம வந்து மூளை செலவு பண்ணலாங்கிறதெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒன்று. காரணம் என்னன்னா, நீங்க அடித்தட்டு மக்கள் எடுத்துக்கோங்க, அவங்க போய் கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிக்கிறான், வசதி வாய்ப்பு இல்லை. நடுத்தர மக்கள் கடன் உடனே வாங்கி, ஏன் எங்க உறவினரே பாத்தீங்கன்னா சிபிஎஸ்சி ஸ்கூல்ல தான் குழந்தைங்களாம் சேர்க்கிறாங்க. காரணம் என்னன்னா தரமான கல்வி அங்க இருக்கு, அரசு கல்வியில தரம் இல்லைன்னு இருக்காங்க. இப்படி உள்ள கால சூழல்ல மும்மொழி கொள்கை வந்தா இவங்களுக்கு என்ன குறை, இவங்க என்ன பாதிப்பு? இது ஒரு அரசியலா எடுத்துட்டு போறாங்க. அரசியலே பண்ணக்கூடாது. இதுல என்னை பொறுத்த வரைக்கும் சமுதாயத்துக்கு தொன்றாட்டணும். மும்மொழி கொள்கையா நாளைக்கு இந்திய அளவுல இப்போ ஒரு அதிகம் பேசக்கூடிய ஒரு மொழியா நமக்கு அதனால வாழ்வாதாரம் இருக்கா, பயன்படுத்திக்கலாம். உடனே ஒரு வார்த்தையை சொல்றாங்க, அவங்க ஹிந்தி படிக்கிறவங்களும் அங்கேருந்து இங்கே வராங்க, அவங்களுக்கு வாழ்வாதாரம் இல்லை, பீகார்ல இருந்து மேற்கு வங்காளத்துல இருந்து ஏழை எல்லா பல்வேறு மாநிலத்தை சொல்றாங்க, உத்தரப்பிரதேசத்துலேருந்து வராங்க அப்படிங்கிறாங்க. அவங்கெல்லாம் வர்றது அது வேற விஷயம். நம்ம என்ன சொல்றோம்னா, ஒரு கொள்கை, ஒரு ஒரு கல்வி தரத்தை வந்து உயர்த்தணும்னா மும்மொழி கொள்கை இருந்தா என்ன தவறு இருக்கு? இருமொழி கொள்கையில நம்ம வந்து தமிழ் ஆங்கிலம் நம்ம படிக்கிறோம். மும்மொழி கொள்கை இருந்தால் அதனால ஒன்றும் யாருக்கும் பாதிப்பு கிடையாது, வளர்ச்சி தான், முன்னேற்றம் தான். ஏன்னா இன்னைக்கு இன்னைக்கு இணையதளத்துல எல்லாமே இருக்கு, அப்டேட் எல்லாமே இருக்கு. அப்படிங்கிறப்ப நம்மளுடைய குழந்தையும் தரம் உயரணும்னா நல்ல அவங்கெல்லாம் எப்படின்னா பணம் வச்சிருக்கவங்க மட்டும்தான், உயர்ந்த இடத்துல இருக்கவங்க மட்டும்தான் சில கல்விகளை கற்க முடியுங்கிற நிலையை மாற்றி அரசாங்க கல்வியிலும் மும்மொழி கொள்கை வந்தால் இந்த தமிழ்நாட்டில் தரம் உயர்த்தப்படும், எல்லோருக்கும் முன்னேற்றமான வாய்ப்பு வரும். அதுதான் எங்களுடைய சாமானிய மக்களுடைய கோரிக்கை. இந்த அரசு இல்லை, எந்த அரசாக இருந்தாலும் அதுக்கு ஏற்று மக்களுக்கு என்ன தேவைகள் இருக்கோ அதை நிவர்த்தி செய்வதுதான் ஒரு அரசினுடைய கடமை. அதை செஞ்சால் கண்டிப்பாக சாமானிய மக்கள் மட்டுமல்ல, இந்த அடித்தட்டு மக்களாக இருக்கக்கூடிய, ஏன் இன்னும் சொல்ல போனால் ஏழ்மை நிலை மக்களுக்கு கூட இது ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக அமையும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய கருத்தா. இந்த மும்மொழி கொள்கையை ஆதரிக்கிறோம். ஆதரிப்பது மட்டுமல்ல, இந்த மும்மொழி கொள்கை கட்டாயம் வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
சரி சார், இப்போ ஏற்கனவே மாணவர்களுக்கு பாடச்சுமை அதிகம். நீங்களும் பேப்பர்ல பார்த்துருப்பீங்க, எக்ஸாம்ல தோல்வி அடைந்த மாணவர்கள் தற்கொலை பண்ணிக்கிறாங்க, மன அழுத்தத்தினால தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அது மாதிரியான செய்திகள் அடிக்கடி வந்த வண்ணம் இருக்கு. இப்போ ஏற்கனவே பாட அழுத்தம் அதிகம் இருக்கும்போது மூணாவதா இன்னொரு மொழியை நீ கத்துக்கோன்னு சொல்லி இது அழுத்தம் கொடுக்கறதா அர்த்தம் இல்லையா?
சார், இது ஒரு அழுத்தம்னே நம்ம சொல்லக்கூடாது. நம்ம சாதாரணமாக நான்லாம் படிக்கிறப்ப டென்த்து படிக்கிறப்பெல்லாம் ஐந்து பாடப்பிரிவு, ஐநூறு மார்க்கு, அது மாதிரி நம்ம படிச்சுட்டு இன்னைக்கு வந்து அடுத்த கட்டத்துக்கு இல்லை நம்ம அதையே நினச்சிக்கிட்டே வாழ முடியாது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பாடப்பிரிவு டெக்னாலஜி மறந்துக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு எங்கே எங்கேயோ போயிட்டு இருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து செவ்வாய் கிரகத்தில் நம்ம வந்து குடிப்பயணம் போகலாமா இரண்டாயிரத்தி முப்பதுல அப்படிங்கிற அளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்துக்கிட்டு இருக்க காலகட்டத்தில் நம்ம வந்து மும்மொழி கொள்கை சுமைன்னு சொல்லக்கூடாது. காலத்துக்கு ஏற்றாப்புல நம்ம மாறிக்கணும். அன்னைக்கு இருந்த உலகத்துல இருந்த நடைமுறை வேறு, அன்னைக்கு இருந்த விலைவாசி ஏற்றத்தாழ்வுகள், அன்னைக்கு இருந்தாக்க பிரச்சனைகள், அன்னைக்கு இருந்த கூட வசதி வாய்ப்பு எதுவும் கிடையாது. நம்மளுடைய மின்சார வசதி இந்த அளவுக்கு கிடையாது, வாகன வசதி கிடையாது, அது எதுவுமே கிடையாது. யாரையும் நம்ம தொடர்பு கொள்ள முடியாது. ஒரு தொ தொலைபேசினா எங்கேயோ ஒரு ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கும், அதை போய் ஒரு ஊரே போய் ஃபோன் பண்ணி பேசுகிற அளவுக்குலாம் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்த சமுதாயம் இன்னைக்கு வந்து நல்லா டெவலப் ஆயிட்டோம். அப்போங்கிறப்ப இந்த மும்மொழி கொள்கையினால சுமைனே அதை நம்ம எப்படி சொல்ல முடியும்? சுமையெல்லாம் கிடையாது, சுகமான சுமைகள் தான் எல்லாமே. நமக்கு வாழ்வாதாரம் நம்மளுடைய இன்னைக்கு இருக்க ஃபாஸ்ட் உலகத்துக்கு தகுந்த மாதிரி இன்னைக்கு ஃபாஸ்ட் ஃபுட்டு உலகம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு லைஃப்ல நம்ம வாழ்றப்ப இது ஒரு சுமையெல்லாம் கிடையாது, இது ஒரு சுகமான சுமை அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய வழிமுறைகளையும் நம்ம வாழ்வாதாரத்தை உயர்த்திக்கணும்னா கண்டிப்பா இதெல்லாம் நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். இதனால ஒன்றும் பெரிய பாதிப்பு கிடையாது. ஒரு மொழியை இன்னொரு கத்துக்கிறதுனால.
சுமையெல்லாம் அதிகம் கிடையாது சார். என்ன பாடப்புக்கு அதிகம் கொண்டு போயிட போகிறோம்? ஒரே ஒரு பாடப்பிரிவு சேர்த்ததுனால அவ்வளவு மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெஸ்லாம் நம்ம சொல்கிறதெல்லாம் சும்மா விவாதத்துக்காக பேசுறது வந்து நேச்சுரலாக அது மாதிரி எதுவும் வாய்ப்பு இருக்காம எனக்கு தெரியல.
உங்க குழந்தைங்க எங்க படிக்குதுங்க சார்?
ஏதாவது சிபிஎஸ்சி ஸ்கூலில் தான் எல்லாருமே விரும்புகிறோம், அதான் எல்லாருமே படிக்க வைக்கிறாங்க, அது எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா தரமான கல்வி அங்கே இருக்குன்னு நம்புகிறோம்
இல்லையா சார், இப்போ அரசாங்க கல்விக்கூடத்துலயும் தரமான கல்வி இருக்கு.
சார். அப்படி கொண்டு வரணும்னா இவங்க வந்து ஆதரிக்கணும் சார், மும்மொழி கொள்கையை ஆதரிக்கணும். இவங்க என்னானே தெரியாம, பேசிக்கே என்னன்னு தெரியாம பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருந்தால் எப்படி ஒரு மக்களுக்கு என்ன ஒன்று கொண்டு போய் சேர்க்க முடியும்? எளிமையாக எதையுமே சேர்க்க முடியாது. ரொம்ப இது வந்து ஒரு சென்சிட்டிவான மேட்ரு. இது வந்து இப்போ இவங்கெல்லாம் முன்ன மாதிரி ஒரு காலத்தில் சிலர் சில காலம் ஏமாற்றலாம், பலரை பல காலம் ஏமாற்ற, எப்போதும் ஒருத்தரை ஏமாற்றுவான்னு நினைக்கிறது தவறு. அதெல்லாம் ஒரு காலகட்டம் மாறி போயிடுச்சு. அறியாமை ஏழ்மையை பயன்படுத்தி மூல மக்களுடைய ஞாபக மறதியை பயன்படுத்தி அரசியலில் பயணிச்சவங்களாம் எவ்வளோ பேர் இருக்காங்க. அதே மாதிரி இதுலையெல்லாம் கொண்டு வரக்கூடாது. கல்வியில் வந்து எந்தவித பாரபட்சமும் இல்லாமல் ஒரு மொழியை நம்ம இன்னொரு மொழி மாற்று மொழியெல்லாம் நினைக்கக்கூடாது. நமக்கு முன்னேற்றத்திற்கு அது வாய்ப்பாக இருந்தால் அதை பயன்படுத்திக்கணும். அதுதான் நல்ல புத்திசாலிக்கு அறிவாளிகளுக்கு உண்டான கோட்பாடு, கொள்கை. இது அரசியலில் வந்து இப்படியெல்லாம் காழ்ப்புணர்ச்சியோட இவங்க ஒரு மத்திய அரசு மாநில அரசுன்னு இவங்க இவங்க இவங்களுக்குள்ள ஒரு பாகுபாடை உருவாக்கி கொண்டு போயிட்டே இருந்தாங்கன்னா பாதிக்கப்படுறது பாமர மக்கள் தான்.
உங்க பேர் சார், என்ன பண்றீங்க?
கவிஞர் டிசிபி லோகன் சார், நான் திருவானைக்கோவில்.
நீங்க கவிஞர், நீங்க பாரதிய ஜனதா கட்சியோட ஆதரவாளரோ
இல்லை சார், நான் வந்து சமூக ஆர்வலர்.
சமூக ஆர்வலர்?
என்னுடைய சமூகத்தினுடைய ஆர்வலராக இருக்கிறனால தான் இந்த நான் கருத்தை பதிவு பண்றேன். எந்த அரசியல் கட்சியும் நம்ம சார்ந்து நான் நான்
இல்ல, மும்மொழி கொள்கையை நார்மலா ஆதரிக்கிறீங்க அப்படின்னாலே பாரதிய ஜனதா கட்சியோட ஆதரவாளராக தான் இருக்கணுங்கிற மாதிரி ஒரு தாட் போயிட்டு இருக்கு.
இல்லை சார். இப்போ நான் கோயிலில் போய் நான் ஆன்மீக நிகழ்ச்சிக்கு போகிறேன் அப்படிங்கிறதுனால நான் உடனே பாரதிய ஜனதா ஆதரிக்கிறேன்னு இல்லை, அர்த்தம் இல்லை. அவங்களுடைய அரசியல் பயணம் வேற. நம்ம எந்த அரசியல் கட்சியிலையும் பொறுப்புல கிடையாது. நம்ம இறந்த எந்த அரசியல் கட்சி போறது கிடையாது. நம்மளுடைய பங்களிப்பு என்னன்னா சமுதாயம் நல்லா இருக்கணும். பாரதி சொன்னார்ல, தனி ஒரு மனிதனுக்கு உணவிலே இந்த ஜகத்தினை அளித்திருவேன்னு சொன்னாரு. அவரை வந்து நம்ம ஒரு வட்டத்திலலாம் கொண்டு போகக்கூடாது. அவர் சமுதாயத்துக்காக குரல் கொடுத்தார். அது மாதிரி நம்மளும் இந்த சமுதாயத்துக்காக குரல் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுல எனக்கு ஒரு ஆத்ம திருப்தி இருக்கு. வேற ஒன்றும் இல்லை, ஒன்றும் எந்த வித உள்நோக்கம் இல்லை சார்.
நன்றி சார்.
நன்றி, thank you sir.